அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணர்ச்சி வசப்படாதீர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்டவுடன் கைக்கொள்வதே என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 1283 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு கஷ்டம் வருகிறது, சிரமம் வருகிறது அல்லது சோதனை வருகிறது. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே அவர் அந்த துன்பம் ஏற்பட்டவுடன் கைக்கொள்கின்ற அந்த நிலைதான் சரியானது. அதே போன்று அந்த உணர்ச்சி வசப்படாமல் கடைசி வரைக்கும் அவர் நீட்டிக்க வேண்டும். அப்படி அல்லாமல் ஆரம்பத்திலே பொறுமையாக இருந்துவிட்டு கடைசியிலே எவ்வளவுதான் பொறுமையாக இருக்கிறது என்று உணர்ச்சி வசப்படக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். வாழ்க்கை என்ற நாணயத்திற்கு இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்கள் உண்டு. துன்பம் வரும்போது அதன் இயல்பை விட அதிகமாகவே அது நம் மனதை பாதிப்பை அடைய செய்கின்றது. அதன் மூலம் ஏற்படக்கூடிய கோபம், வலி, காயம், அழுகை இவை அனைத்துமே நம்மை கடுமையாக பாதிப்படைய செய்கின்றன. இந்த நிலையைத்தான் நாம் உணர்ச்சி வசப்படுதல் என்று கூறுகிறோம். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு செயலை செய்துவிட்டு பிறகு வருந்துவோர்கள் மிகவும் அதிகம். எனவே உணர்ச்சி வசப்படுதலை விட்டு நம்மை தற்காத்து கொள்வதுதான் மிகச்சிறந்த ஒன்று என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில ஞானங்களை, கல்வி அறிவை தேடிக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய அடியார் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பயணித்தார்கள். அந்த பயணம் துவங்குவதற்கு முன்பாகவே அல்லாஹுடைய அடியார் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது, நீங்கள் பொறுமை காக்க வேண்டும், ஆனால் நீங்கள் பொறுமையாளர் இல்லை என்கின்ற விஷயத்தை தெளிவாக விளக்கி சொன்னார்கள்.
அந்த விஷயத்தை வேதமறை குர்ஆன் எடுத்துரைக்கின்ற போது, என்னுடன் இருக்க நிச்சயமாக நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள், அவ்வாறு இருக்க உங்களுக்கு உங்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவைகளை நான் செய்யும்போது பார்த்து கொண்டு நீங்கள் எவ்வாறு சகித்து கொண்டு இருப்பீர்கள் என்று இந்த விஷயத்தை குர்ஆன் குறிப்பிடுகின்ற அந்த செய்தி அத்தியாயம் 18 சூரத்துல் கஹ்ஃப் வசனம் 67 68 தெளிவுபடுத்துகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்வில் ஏற்பட்ட செய்திகள் எல்லாம் நமக்கு ஒரு நல்ல படிப்பினையை தருகிறது. இருவருடைய பயணமும் தொடர்ந்தது. இருவரும் ஒரு மரக்கலத்தில் பயணித்து கொண்டிருக்கின்ற போது நல்ல விதமாக இருந்த அந்த மரக்கலத்தை அல்லாஹுடைய அடியார் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓட்டை போட்டு அதை செப்பனிட்டார்கள். இதை கண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக, ஏன் இவ்வாறெல்லாம் செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். பிறகு கொஞ்ச தூரம் சென்றதற்கு பின்பாக ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை பிடித்து அவனுடைய தலையை திருகி அவனை கொன்றுவிட்டார்கள். இதை கண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்போதும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். பிறகு கொஞ்ச தூரம் சென்றதற்கு பின்பாக அல்லாஹுடைய அடியார் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடிந்து விழும் நிலையில் இருந்த ஒரு வீட்டின் சுவரை மண் குலைத்து செப்பனிட்டார்கள். அப்போது கடுமையான பசியுடன் இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள். ஏன் இவ்வாறெல்லாம் செய்கிறீர்கள்? இப்படி அல்லாஹுடைய அடியார் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த மூன்று விஷயங்களுமே அல்லாஹுடைய உத்தரவின் பேரில்தான் அவர்கள் செய்தார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் இதுபோன்று எத்தனையோ விஷயங்களை அல்லாஹுடைய உத்தரவின் மீது அந்த உத்தரவின் பேரிலே தான் நடத்தாட்டுகின்ற விஷயங்களை காட்டி கொடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த மூன்று விஷயத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாறி மாறி உணர்ச்சி வசப்பட்டதனால் அந்த பயணத்தில் இனிமேல் மூசா நபியோடு தொடர முடியாது என்று அந்த பயணம் துண்டிக்கப்பட்டு அதற்கு பின்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் உணர்ச்சி வசப்பட்டதனால் தானே இவ்வளவு ஆகிவிட்டது என்று மனம் வருந்திய செய்திகளையும் வேதமுறை குர்ஆன் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உணர்ச்சி வசம் இல்லாமல் உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விஷயங்களிலேயுமே பொறுமை காக்கக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.